குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கையிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயர்கள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனோலும் மனத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து எல்லா குருமார் தெய்வம் கடவுளையும் தெய்வங்களையும் குருமார்களையும் வணங்கி திருஞான சம்பந்த திருவடிகளை வணங்கி அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் எல்லாவற்றையும் வணங்கி ஒன்றாம் திருமுறையை வணங்கி பாடப்பகுதியை தொடங்குவோம். ஞானசம்பந்தர் திருவடிகள் போற்றி. தேவாரம் திருமுறை எண் ஒன்று, பதிகை நாற்பத்தி ரெண்டு, தலம் திருப்பேணு பெருந்துறை, மந்திர எண் அஞ்சு முடிச்சிட்டோமா?
ஆமாங்க.
நேற்று நல்லா நிறைய செய்தி நேற்று போட்ட மந்திரத்தில் ஞானம் சார்ந்த சரியை கிரியை யோகம் ஞானம் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை கூடுதல் தசகாரியம் எல்லாம் ஒரே மந்திரத்துக்குள்ள, அந்த ஒரு மந்திரத்துக்குள்ள.
எல்லாம் தசகாரியம்.
இன்றைக்கு அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். அதாவது அடுத்த மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. திருப்பேணு பெருந்துறை இறைவர் முப்புறம் எரித்தவர், தேவர்களுக்கு அருள் செய்த வித்தகர், தேவர்களுக்கு அருள் செய்த வித்தகர், வேதங்களின் தலைவர், இசையுடைய பாடல்களை பாடிக்கொண்டு ஆடி மகிழுகின்ற பசுபதி, ஈசன், உமைபாகன், சடை உடைய தலைவர். குறிப்புரை: எண்ணார் என்ற சொல்லுக்கு பகைவர்னு அர்த்தம். ஏவலம்னா அன்பின் வலிமை. தமிழில் ஏனாலே அம்புதான், ஏனாலே அம்புதான். வலம்னா வலிமை, அன் அம்பின் வலிமைங்க. கணை அம்பு இல்லை, இந்த அன்பு கிடையாது, அம்பு அம்பு.
சரிங்க. சரிங்க.
வார்சடை நீண்ட சடை. மந்திரம் படிங்க. எண்ணார் தலங்கள் மும்மதில் வேவ வேவன எரிய ஏவலங்காட்டிய வேன் எந்தை விண்ணோர் சார தன்னொருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பண்ணார் பாடல் ஆடல் அறாத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணானாய வார்சடை அண்ணல் பேணு பெருந்துறையார். கரெக்டாக வந்துட்டு, எதுவும் பொருளெல்லாம் இடிக்கலை. இப்போ நம்ம பொருள் எழுத ஆரம்பிக்கலாம். அதாவது முப்புறத்தை எரித்தவர், அதாவது இறைவனை எண்ணார் என்ற சொல்லுக்கு பகைவர்னு பொருள் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ தான் எழுதணும். குறிப்புரையில் பொருளுரையில் மதியாதவர்னு போட்டிருக்காங்க. அந்த பகைவருங்கிறத விட மதியாதவருங்கிறது தான் சரி. மதியாதவருங்கிறவர் தான் சரி. மதிக்காதவர் என்பதற்கு பொருள் இறைவனை அறியாதவர்னு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். மதிக்காதவருங்கிற ஸ்டெப்புக்கு போயிட்டு எங்கே போயிடணும்?
இறைவனை
இறைவனை அறியாதவர்.
அறியாதவர். அறியாதவருங்கிற பொருளுக்கு போய் அறியாமைக்கு காரணம் மும்மலம்னு போகணும். எனவே அறியாமையை கொடுத்த மும்மலத்தை நீக்கினார். அங்கே போய் முடிக்கணும், கணக்கு அங்கே முடிக்கணும். ஏ சமம் பி,
பி சமம் சி,
பி சமம் ஏ,
ஏ சமம் பி, பி சமம் சி, ஏ சமம் சி, சி
ம் ஏ சமம் பி. அந்த கணித முறை தான் இது.
பிடிச்சிட்டீங்க ஐயா.
ம் சொல்லுங்க. ஏ சமம் பி, பி சமம் சி, ஏ சமம் சி.
பி, பி சமம் சி, ஏ சமம் சி.
ஏயும் பியும் ஒன்றுன்னா பியும் சியும் ஒன்றுன்னா அதுக்கடுத்து ஏயும் ஏயும் சியும் ஒன்று தான்.
பியும் ஏவும் சியும் ஒன்று.
இதுதான் ஒரு கணித ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம். புரியுதா? சித்தாந்தம் முடிக்கிறதுக்கு என்ன தேவைப்படுது?
மேக்ஸ்.
க மேத்ஸ் தேவைப்படுது. அதாவது பகைவருங்கிறது பொருந்தாது. சிவனுக்கு பகைவர், அவங்க பகையாலாம் இறைவனை ஒன்றும் பண்ணலை, இறைவனை நினைக்கலை. ஏன் நினைக்கலைன்னா, நினைக்க யாருன்னு இப்போ நான் ரோட்டில் நடந்து போகிறேன், என்னுடைய அண்ணன் தம்பிக்கு நான் சைவம் பேசுகிறவன் தெரியுதா? எங்கள் நான் ஊருக்கு போனேன்னா என் தம்பி ஒரு அரை மணி நேரம் சைவ சித்தாந்தம் பேசுன்னு எவனா சொல்லுவானா? நான் வந்து அரைச்ச எங்கள் ஊரில் போய் அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு பூஜை பொருளெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ டேபிள் இதெல்லாம் வச்சுட்டு குளித்து கஷ்டப்பட்டு இடமெல்லாம் கசகசன்னு கிடக்கும். எங்கள் வீடு மாதிரிலாம் சுத்தமாக இருக்காது, கிராமம் இல்லை. குளிச்சுட்டு வரும், கால் ஃபுல்லாக அழுக்காயிரும். அதை கழுவுறதுக்கு ஒரு இடத்துல தண்ணி வைக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சு வந்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு டேபிளில் உட்காந்துருப்பானுவ சொந்தக்காரனுவ.
உட்காந்து
அந்த ஸ்டூலு சேருக்கு எல்லாத்தையும் நிரப்பிட்டு பொருளை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருவானு.
அவங்களுக்கு அதுதான்
அப்போ அந்த அவங்கள அது அறியாமை, அது பகை கிடையாது.
இது தெரிஞ்சா செய்ய மாட்டோம்.
ஆமாம், அது இதே தான் யாருக்கு நடந்தது? முப்புறவாதிகளுக்கு நடந்தது.
முப்புறவாதிகளுக்கும் நடந்தது.
அப்போ அறியாமையினால நினைக்கலை. அப்போ எதை போக்கணும்?
அந்த அறியாமை காரணம்
அறியாமை
அதனால தான் மும்மலங்களை நீக்கிறார். அறியாமைக்கு காரணமான எதை நீக்கினார்?
மூன்று மலம்.
அந்த கணித முறைக்கு போகணும். மும்மலங்களை நீக்கினார் இறைவன். ரெண்டாவது கான்செப்ட், இறைவன் அம்பு எய்ததாக தேவாரம் சொல்லுகிறது. மாணிக்கவாசகர் அம்பே எய்யவில்லைங்கிறாரு.
ஓரம்பு கண்டிலம்ங்கிறார், ஒரு அம்பு கூட இல்லைங்கிறாரு, மிகைங்கிறாரு.
ரொம்ப மிகைங்க.
அப்படின்னா இது திருமுறை ஒன்றுக்கொன்று முரணுகிறது என்று பொருள் அல்ல, ஒன்றுக்கொன்று மாறுபடுகிறதுன்னெலாம் பொருள் கிடையாது. அதாவது அந்த இறைவனுடைய அதை எரிக்க வேண்டும் என்ற எண்ணமே எதாக பாய்ந்ததுன்னு எடுத்துக்கணும், அம்பாக பாய்ந்ததுன்னு சொல்லணும், அம்பாக பாய்ந்ததுன்னு சொல்லணும்.
எண்ணமே அம்பாக பாய்ந்தது.
மன்மதன் அம்பை எதிராருன்னா யார் மேலே வந்து அம்பு விழுந்து எத்தனை பேர் அம்பு எடுத்து வச்சிருக்கான்?
ம்.
அந்த அந்த அவனுடைய எண்ணங்கள் எதாக பாய்கிறது?
அம்பாக
ஏன் அப்படி யோசிக்க கூடாதுன்னு கேட்குறேன், சரிதானா?
அம்பாக பாய்ந்தது. ம்.
மன்மதன் அம்பு எதிராக எத்தனை பேருக்கு அம்பு விழுந்து எத்தனை பேர் வீட்டில் அடுக்கி வச்சிருக்கிறானுங்க?
ம்ஹும்.
அவன் நினைக்கிறத தான் நம்ம எதுன்னு சொல்கிறோம்,
அம்பு
ஆமா.
அதே தான்.
எண்ணம்.
ஆ எனவே இது முரணுதல் இல்லை. இறைவன் தேவர்களுக்கு அருளுபவனுங்கிறார் அடுத்த மந்திரத்தில். இறைவன் தேவர்களுக்கு அருளுகின்ற வித்தகருங்கிறார். வித்தகர் என்ற சொல்லுக்கு ஞானமுடையவர்னு அர்த்தம்
யாராலும் செய்ய முடியாத ஒன்றை செய்வோம்னு ஒரு வகுப்பில் சொன்னாங்க.
சொல்லியிருக்கிறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்டு.
அந்த தகுதி நம்ம இறைவனுக்கு உண்டு.
அதுதான் ஞானம் இருந்தால் தானே அதை செய்ய முடியும்.
அதுதான் வித்தகர். அதான் அதுதான் அந்த வித்தகர்.
ஆ வித்தகர். இந்த சதுரருங்கிறதுக்கு ஈக்குவலான வார்த்தை ஆர்கோலோ சதுரர், அதுக்கு சமமான வார்த்தை.
ஆர்குல
ஞானம் உடையவர்னு அர்த்தம். ஞானம் உடையவனாக ரிவர்ஸில் போகணும். ஞானத்தடையான முப்புறத்தை எரிக்கிறார். ஞானம் உடையவனாக தேவர்களுக்கு அருள் செய்கிறார். இந்த இடத்துல ஏன் இறைவனை ஞானம் உடையவன் காட்டினார்னா, தேவர்களுக்கு இப்போ தேவை ஒன்றே ஒன்று தான், ஞானம் மட்டும்தான்.
ஞானம்.
அவங்களுக்கு யோகம் போகம் நல்வினை தீவினை எல்லாம் முடிஞ்சுது. கந்தபுராணம் படித்தோமில்ல, கந்தபுராணத்தில் இந்திரன் என்ன சொல்கிறான், ஆளை விடுங்கப்பா, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், எல்லாம் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டு விரட்டப்பட்டு காவிரி கரையில் வந்து உட்கார்ந்து மூங்கிலுக்கடியில் ஒளிஞ்சிருந்தான். கந்தபுராணம் சொல்லுது, ஒளிஞ்சிருந்தான். கடைசியில் காவிரியை எதுக்காக கேட்குறான் இந்திரன்? சிவபூஜை செய்யறதுக்கு தண்ணி கேட்குறான்.
சிவபூஜை பண்ணுறோம். ஆமாங்க.
எது மறந்து போச்சு? இந்திரலோகம் அங்கே இருந்த போகம் எல்லாம் மறந்து போச்சு. சிவபூஜை பண்ண தண்ணி இல்லை, தண்ணி கேட்டான். அதுக்கு தான் யார் மூலமாக வருது? அகத்தியர் மூலமாக
அகத்தியர்
அகத்தியர் மூலமா
வருகிறது.
மூலமாக கமண்டலத்தில்
வருது.
இந்திரனை சிறையில் போய் சந்திக்கிறார் வீரபாகு தேவர். ஒன்றுமே வேண்டாங்க, நீ ஆளை விடுங்க, எங்களுக்கு இந்திரலோகமே வேண்டாங்கிறான். யாரு?
இந்திரன்.
இந்திரன்.
அதனால இந்த இடத்துல இறைவனை யாரா காட்டினாரு?
ஞா
இறைவனை போகம் யோகமாக காட்டாம போகமாக காட்டினார். இறைவன் அவங்க தான் போகத்தில் தானே இருக்கிறாங்கங்க.
ம்.
ஆமாங்க.
அதனால இறைவனை யாரா காட்டலை? போகியாக காட்டாமல் யாரா காட்டினாரு?
ஞானி
ஞானம்
யோகி போல காட்டுறதுக்கு வித்தகர்னார்.
யோகியாக.
என்று சொன்னார். அடுத்து பாருங்க என்ன வார்த்தை இருக்கு. என்ன தலைவர்? வேதங்களின் தலைவர். வேதத்துக்கு யார் தலைவராக இருக்கிறாங்களோ அவங்க தானே அறிவாளியாக இருக்க முடியும்.
ஆமாங்க.
பல்கலைக்கழகத்துக்கு இவர் பல்கலைக்கழகத்துக்கு இவர் தான் ரிஜிஸ்ட்ரார், அல்லது இவர் தான் ஒரு காலேஜுக்கு இவர் தான் முதல்வருங்க. ஆனால் எதுவுமே தெரியாதுன்னா ஏற்றுக்கிடுவீங்களா? எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்கணுமல்ல. எங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கிறிஸ்தவர்கள் கையில் இருந்தது. கிறிஸ்தவ மதத்து கையில் இல்லை, கிறிஸ்தவர் கையில் இருந்தது. அவருக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல், அதை நிறைய விலைக்கு வாங்க யாரும் ரெடி இல்லை. இந்துக்கள் வாங்கினாங்க, இந்துக்கள்கிட்ட கொடுத்துட்டார். அவருக்கு தேவை காசு, ரொம்ப கடனில் இருந்தார். இந்துக்கள் அதை வாங்கி ராமகிருஷ்ணா மடத்திட்ட கொடுத்துட்டாங்க. ராமகிருஷ்ணா மடம் அதை செலக்ட் பண்ணி இப்போ நடந்தது என்னென்னா, பிற மதத்து பிள்ளைகளெல்லாம் எங்கே படிச்சுட்டு இருக்குது?
அந்த மடத்துல
ம்.
இங்கே வந்து படித்த திசையன்விளைங்கிற ஊரில் தட்டி எடுக்கிறானுங்க.
பள்ளியில
என்ன சிறப்புன்னா, ரிசல்ட்டுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஹெச்எம் அரை மணி நேரம் மேத்ஸ் எடுப்பார், அரை மணி நேரம் தமிழ் எடுப்பார், அரை மணி நேரம் இங்கிலீஷ் எடுப்பார். எல்லா பாடமும் யாரே எடுப்பா?
ஹெச்எம்மே எடுத்துருவாங்க,
நிச்சயமாக எடுப்பேன்.
கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுத்து கொடுத்துருவார். ஏதாவது ரிசல்ட் யாருக்கா போகுதுன்னு சாயங்காலம் இவர் உட்காந்துருவார். நாலரை மணிக்கு மேலே ஒவ்வொரு இதாக கிளியர் பண்ணிடுவார். இன்றைக்கி நாங்கள் அந்த ஊர் வழியாக வரும்போது ஸ்கூல் எப்படி பழைய மாதிரி இருக்குதாங்கிறேன், அதை விட பயங்கரமாக இருக்குது. பிற மதத்தவர்கள்லாம் வந்து நம்பி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வேதம் உடையவன் தான் வித்தகனாக இருக்க முடியும், வித்தகனாக இருக்கிறவன் தான் தேவர்களுக்கு அருள் செய்ய முடியும், வித்தகனாக இருக்கிறவன் தான் முப்புறத்தை ரிவர்ஸில் போனாலும் இடிக்கக்கூடாது, ஃபார்வேர்டில் வந்தாலும் இடிக்கக்கூடாது.
எரிக்க முடியும்.
சரிதானா? அதனால வேதம் உடையவன்னு சொன்னார். இங்கே மடத்தூரில் சொன்னேன், பேராசிரியர்களையெல்லாம் பேர் சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தர் பேரையாக சொல்லி வித்தியாசமான டெஸ்ட் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு. என்ன டெஸ்ட்டுனா, தேவாரம் ஒன்றாம் திருமுறை நாற்பத்தி மூணாவது பதிகம் உரை தந்துடுவோம், சொற்பொருள் மட்டும் புஸ்தகத்தை பார்த்துக்கிடணும், விளக்கம் நீங்கள் எப்படி சொல்லணும், புஸ்தகத்தில் இருக்கக்கூடாது.
இல்லாதத
இப்போ வந்து பழைய ஊரில் இருக்கிறத பேசிட்டு அது பெரிய தேவாரத்தில் பெரிய சாதனைன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். எவ்வளோ நாளைக்கு ஓட்ட போகிறீங்க?
இல்ல, ரெண்டு மூணு ஆசிரியர் பேசுறது எல்லாம் அதுல இருக்கிறது.
அதுலேருந்து இதுக்கு எடுத்து போட்டு நம்ம மாணவர்களுக்கு ஒரு நாளும் இது சிக்கல் வராது. நம்ம மாணவர்கள் சுயமாக இப்போ மங்கை வந்து இதே நீங்கள் பொள்ளாச்சிக்கு போகும்போது சொல்லும்போது எனக்கு தெரியாது நாங்கள், ஆனால் அன்றைக்கி அந்த சவாலுக்கு நான் ரெடின்னு சொல்கிறோம். அன்னைக்கு சொன்னாங்க எனக்கு, நான் பொள்ளாச்சி பேராசிரியர் போகும்போது நான் தயங்குறேன் நாங்கள். இன்றைக்கி அவங்க அப்பா முன்னாலே என்ன சொல்கிறாங்க, சவாலுக்கு ரெடிங்கிறாங்க.
சரியா?
காரணம் என்னென்னா பயிற்சி ஆகிட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. நம்ம தான் காரணம்னு சொல்லலை, அதுக்கு ரெடி ஆகுங்கன்னு தான் சொல்கிறோம். டாக்டர் சொற்பொழிவை கேட்டு ஐயா பயங்கரமாக பாராட்டி விட்டார். டாக்டர் நல்லா பேசுறீங்க, அடுத்த தடவை நீங்கள் தான் பேசணும்னு சொல்லிட்டு வந்தார். ரெண்டாவது வரும்போது எதுக்கு சொல்கிறேன்னா
இன்னைக்கு எல்லா எல்லாத்தையும் பத்தி போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்க பார்த்தீங்களா,
நைட்டு ரெண்டரை மணிக்கு போட்டிருக்கிறாங்க
போட்டிருக்காங்க
ஆமாங்க, நைட் தான் போட்டாங்க.
நைட்டு.
என்னப்பா எல்லா இதை எல்லாம் போட்டேன்.
எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி
எல்லாருக்கும்
ஆ, நான் என்ன
போட்டிருக்காங்க.
பாராட்டு
சொல்கிறேன்னா, நம்ம ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வகுப்பை நடத்துகிறோம். திருமுறை பிரச்சாரகர்கள் நம்மகிட்ட வரணும், அவ்வளோதான் முடிஞ்சு. யார் வரணும்?
திரும்ப.
பிரச்சாரம் வரணும். திருமுறை பாடுறது சைவத்தில் பெரிய கடமை. அதனால நம்ம இளைய தலைமுறையை கூட வச்சு பாட சொல்கிறோம். நம்மளும் கூட சேர்ந்து என்ன செய்கிறோம்? பாடுறோம். இந்த ரெண்டு தான் நம்ம டியூட்டியே. வேறு எந்த பாட்டுலையும் நமக்கு கவனமே கிடையாது. ம் அதனால் ஆ தமிழை நல்லா சிறப்பாக ஆர்வம் காட்டி படிக்கணும்.
தமிழ் தமிழையும் கொஞ்சம் படிக்கணுங்க. தமிழை கொஞ்சம் சிறப்பாக படிக்கணும்.
அதுதான் உங்களுக்கு தமிழாசிரியர் கூட இருக்கிறதுனால தான் நாங்கள் தான் வர வைக்கிறோம். மேல்நிலை வகுப்பு முதல்ல பயந்து வந்தீங்க, இப்போ பயந்தா வர்றீங்க. இப்போ இந்த இலக்கணம் ரிப்பீட்டட் இலக்கணம் தானே வருது.
நல்லா இருக்குங்க. ஆமாங்க ஐயா.
ஐயா இவனை
ஃபர்ஸ்ட்
அன்னைக்கு மேல்
பாராட்டினாங்கய்யா, இவனை பாராட்டினாங்கய்யா.
ஃபர்ஸ்ட் ரெண்டு வகுப்பு
யாரு ஆ
நீங்க கிளாஸ் எடுக்கும்போது நோட்ஸ் எடுத்தாருன்னா நான் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்றேன், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுற, இந்த வயசுலேயே பண்ணேன்னு பாராட்டினாங்க.
அப்படி எழுதுறான், பாராட்டுறாங்க. அதுதான் நம்ம டீமில் யார், அது யாராக இருந்தாலும் வரணும். அதுதான் சொல்கிறோம். இப்போ அன்னைக்கு மேல்நிலை வகுப்பில் வேலை செஞ்சால் இப்போ இந்த நோட்டை இந்த பிழையை திருத்த முடியுது. இது வந்து டைப் பண்ணி வந்திருக்குது, பிழை திருத்துங்கிறாங்க. அதே புக்கை நான் எங்கள் வீட்டில் டேரக்டர் கையால் வாங்கி எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சந்தேகம் வருது, உடனடியாக போய் இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு வர்றேன், அருணவடிவேல் முதலியார் உரையை எடுத்துகிட்டு வர்றேன், ஆஸ்திரேலியாவில் பிரிண்டான ஒரு சித்தியார் புக்கை எடுத்துகிட்டு வர்றேன். அப்புறம் எனக்கு எந்த அளவுக்கு ஒரு தமிழாசிரியங்கிறதுனால தைரியமாக என்னால் என்ன செய்ய முடியுது, வாங்கிக்க முடியுது.
ஆமாம், அதாங்க அதாங்க.
டாக்டர் சொல்கிறாரு, நான் ஒரு புக்கை வாங்கினேன், எனக்கு புரியலை, யாருக்கு வேணாலும் கொடுத்துட்றேங்கிறாரு.
ம்.
இதுதான் அவர் சொல்கிறார், தமிழ் வேணும் சொல்கிறார். பார்த்தீங்களா? நம்ம திருக்கூட்டத்துக்கு என்னென்னா ஆசிரியரே தமிழ் ஆசிரியர். நீங்கள் அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தமிழ் வரும்.
அது இல்லைன்னா நம்ம அந்த பாடத்தில் இருக்கணுங்க.
அங்கே கிடக்கிறான் காக்கா அவன் சம்பளத்துக்கு வேலை செஞ்சு. ஆமாம்,
எனக்கெல்லாம் இலக்கணமே
அந்த பொருள் வேறுபடுதுங்க.
ஆ பொருள் வேறுபாடு அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
என்னன்னே தெரியாது.
ஒரு இடத்து ஒரு சமயத்தில் அந்த பொருள் ஒரு மாதிரி அந்த சூழலையும் நம்ம அதை எடுக்கணும்.
ம் இடத்துக்கடை மாறும். ம் கண்டுபிடிச்சு சொல்லணும் சொல்லணும்.
அந்த செயலோட சூழல் எடுக்கணும்.
நீங்கள் அவங்க கிடக்கிறான் காக்கா அரசாங்கத்துக்கு சம்பளத்துக்கு வேலை செஞ்சவன் அவன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாடம் வராது.
இவங்க என்ன ஆனா அன்னைக்கு சொன்னார்ல அதே தான் இந்த இடத்துல வரும்னு நினச்சி தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அது அது முற்றிலும் மாறிவிட்டுரு, தப்பாக போயிடும்.
ஆனால் வேற பொருள் மாறும், பொருள் மாறிப்பட்டுரும். ஆமாம், அதுதான் இதில் வந்து சொன்னார். எவ்வளோ அழகாக அந்த கட்டமைப்பு இருக்கு பாருங்க. இறைவன் பண்பாடுறவராக இருக்கிறாரு, ஆடுறவராக இருக்கிறாரு. இறைவன் பாடுபவராகவும் இறைவன் இசையோடு பாடுபவராகவும் ஆடுபவராகவும் இருக்கக்கூடிய பசுபதியாக இருக்கிறார். பசுபதி, அதில் பசுபதி என்ன உயிர்களின் தலைவன். இறைவனுக்கு பதின்னு எப்போ பொருள் வந்துட்டோ அப்போவே அது தடத்த நிலை. அது இறைவனுடைய தடத்த நிலை. பதின்னு பேர் வந்துட்டாலே, பதினாலே உயிர்களின் தலைவன். தன்னை உயிர்களின் தலைவனு காட்ட விரும்பிட்டார்னாலே தடத்த நிலை, கீழே இறங்கியாச்சுன்னு அர்த்தம்.
தடத்தை
முப்பத்தாறு தத்துவத்துக்குள்ளே இறங்கிட்டார்னு அர்த்தம். சிவம், சக்தி, சதாசிவம், மகேஸ்வரன் கீழே இறங்கிட்டாருன்னு அர்த்தம். பசுபதினு எப்போ சொல்லிட்டாரோ அப்போ உயிர்கள் இறைவனை அடைவதற்குரியதை இறைவன் உயிர்கள் இறைவனை அடைவதற்குரியதை யாரை செய்து காட்டுவா?
இறைவனை செய்து காட்டுவார். உயிர்கள் இறைவனை அடைவதற்குரியதை செய்து காட்டுவார். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருக்கிறாருன்னா லாங் ஜம்ப் அப்படின்னா முதல்ல அவர் ஜம்ப் பண்ணி காட்டுவார். ஹை ஜம்ப்னா அவர் லாங் ஜம்ப்னா தூரத்தில் போய் குதிக்கிறது, ஹை ஜம்ப்னா குதித்து குதிக்கிறது, ட்ரிபிள் ஜம்ப்னா ரெண்டு தடவை குதித்து குதிக்கிறது. இதெல்லாம் நான் படித்த ஸ்கூலில் இதெல்லாம் கம்பல்சரி நாங்கள் செய்தாகணும். இதெல்லாம் அவர் செய்து காட்டுவார். இப்போ இறைவன் வந்து இந்த உயிர்களுக்காக தடத்த நிலையில் வந்து உயிர்கள் பாட வேண்டியதை யாரே பாடி காட்டுறார்?
இறைவன்.
இறைவனே பாடி காட்டுகிறார்.
இறைவன் உயிர்கள் ஆடணும், யாரே ஆடி காட்டுறா?
இறைவன்.
சிவராத்திரி முழுதும் இந்த ரெண்டுக்குள்ள அடங்கிறது இல்லை. ஒன்று பாடுறாங்க, அதானே கலைன்னு எடுக்கிறோம். பாடுறாங்க அல்லது ஆடுறாங்க, அதுதானே கலைன்னு எடுக்கிறோம். அதை யாரை செய்து காட்டுறா?
இறைவனே செய்கிறார்.
இறைவனே
அதை செய்து காட்டுவதனால் பசுபதியாக இருப்பதால் பாடுகிறான், பசுபதியாக இருப்பதால் ஆடுகிறான். இதையெல்லாம் இறைவன் வந்து எங்கே இந்த நடனம் வந்து எதில் சேர்ந்துராது. நீங்கள் நினைக்கிற அந்த சூக்கும நடனம் அதிசூக்கம் அதிலெல்லாம் சேராது, ஐந்தொழிலெல்லாம் சேராது.
ஐந்தொழில்.
அது தடத்த நிலை.
இது வந்து தடத்த நிலையில் வந்து உயிர்களுக்காக இறைவன் உயிர்கள் செய்ய வேண்டியதை செய்து காட்டுதல். புரியுதா? அறாத பசுபதி ஈசன். பசுபதின்னு சொல்லிட்டு ஏன் ஈசன்னு சொன்னார்னா அந்த பசுபதிங்கிறதுக்கு பொருள் சொல்றாரு, தலைவன். உயிர்களுக்கு தலைவனாக இருக்கிற தலைவன், பசுக்களின் தலைவன் ஈசன். ஈசன்னா ஐஸ்வர்யம் உடையவன் அர்த்தம். அதாவது அறிவு, ஒரு உயிருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் இருந்தால் அவனுக்கு பேர் ஈசன். எல்லாரையுமா ஈசன் சொல்கிறோம். ராவணேஸ்வரன்னா அவன் எல்லாம் உடையவனாக இருந்ததுனால தான் யாரானா ராவணேஸ்வரன்.
நாம்
ராவணேஸ்வரர்.
அறிவு, வீரம், செல்வம், இப்படி நிறைய இருக்குது. ஒரு ஆறு விஷயங்கள் சொல்லுவாங்க குறிப்பாக. இந்த ஆறு விஷயங்கள் இருந்தால் அவங்களுக்கு என்ன பேர்? ஈசன்.
ஈசன்.
பகவன்கிறதுக்கும் அதே தான். அதான் வள்ளுவர் வந்து ஆதி பகவன். அந்த பகவனுக்கு ஆறு இலக்கணம் சொல்லுவாங்க. அதை நம்ம கொஞ்சம் நீட்டி எட்டு இலக்கணமாக சொன்னோம். ஈசன்னா ஐஸ்வர்யம் உடையவன், செல்வம் உடையவன். ஈசனோர் பாகம் பெண்ணானாய உமைபாகன். உமைபாகன்னு சொன்னது மேலே உள்ள அத்தனைக்கும் காரணம் இறைவனுடைய அருள். அதனால அந்த அருளுக்கும் இறைவன் தடத்தத்துக்கு வந்துட்டார்ல, யாரையும் தடத்தத்தில் வச்சு காட்டுறாரு, அருளையும் அம்மையா காட்டுறாரு.
உன் அம்மையும்
அதனாலதான் உமைபாகன் என்று அருளையும் அம்மையா வச்சு காட்டுறார். பேணு பெருந்துறையாரே என்றார். அடுத்து திருவாசகத்தில் ஒரு பாடல் பார்க்கலாம். நம்ம திருவாசகத்தில் ஒரு பாடல் பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் திருத்திட்டு கிளம்பலாம்.
தமிழ் தெரியாமல் கஷ்டங்க ஐயா.
தமிழ் கட்டாயம் தெரியும்.
தமிழ் இலக்கணம் படி.